அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடையளித்து உணவளித்து உடலளித்த எமக்களித்த வல்ல ரஹ்மான் அவனின் அன்பும் அருளும் குறைவிற்று நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இப்பொழுது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பிறரின் கண்ணியம் காத்த பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிதான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸ்ஹாபிஹி வஸல்லிம். சக மனிதர்களே, மதிக்குதல் என்பதுதான் வாழ்வில் முன்னேறுவதற்கான ஒரு முக்கிய வழியாகும். தொழிலாளியை மதிக்கும் முதலாளியே சிறந்த முதலாளி என்ற பட்டம் கிடைக்கிறது. மனைவியை மதிக்கும் கணவர்மார்களுக்கு சிறந்த கணவர்மார்கள் என்ற பட்டம் கிடைக்கிறது. ஆசிரியர்களை, பெற்றோர்களை, வயதில் மூத்தவர்களை மதிக்கும் குழந்தை மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக மாறுகின்றன. கல்வி குறித்து அதிகம் அதிகம் பேசப்படும் நம் இன்றைய காலத்தில் பிறரை எப்படி மதிக்க வேண்டும் என்று கூட தெரியாமல் போய்விட்டது. குறிப்பாக இளைஞர்களுக்கு அந்த பண்பு அறவே இல்லாமல் போய்விட்டது. புகாரில் பதிவான ஒரு ஹதீஸ், அகல் போரை தொடர்ந்து பனு குரைலாவின் முற்றுகையின் போது யூதர்கள் சஹது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தீர்ப்பிற்கு கட்டுப்பட சம்மதித்தனர். அந்த நேரத்தில் சஹது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்காக கூமு இலா சையதிக்கும் அவ் ஹியாரிக்கும், உங்களின் தலைவருக்காக அல்லது உங்களின் சிறந்தவருக்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நம்மிடம் வயதில் மூத்தவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் வந்தால் அவர்களுக்காக கட்டாயம் எழுந்து நிற்க வேண்டும் என்று இந்த நிகழ்வின் மூலம் அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். யகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதில் காணாமல் போய் சிறைசாலைக்கு சென்று வந்த பிறகு, மன்னரான பிறகு மன்னரை சந்திப்பதற்காக தந்தை யகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். பதவி பொறுப்பில் இருந்தாலும் மன்னராக சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்தாலும் தன் தந்தை வரும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்து நிற்கவில்லை. உடனே யூசுப் நபிக்கு அல்லாஹ் வஹி இறக்கிவிட்டான், நீங்கள் மன்னராக இருந்தாலும் உங்கள் தந்தைக்கு மரியாதை செலுத்தும் விதமாக எழுந்து நிற்கவில்லை என்றால் நான் நுபுவத்தை பிடுங்கி விடுவேன் என்று தண்டித்தான். உடனே தன் தந்தைக்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்து நின்றார்கள். பிறரை எப்படி மதிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அஹ்ஸாப் சூராவில் இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் திருமுறையில் கூறுகிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபியின் ஈரில் நபியின் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான்.
நபியின் ஈரல் குலை துண்டு ஃபாத்திமா அம்மா வீட்டிற்கு வந்தாலும் கூட நபி அவர்கள் எழுந்து நின்றுதான் வரவேற்பார்கள். மஸ்ஜிதுன் நபவியில் ஒருவர் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் தடுக்க போவார்கள். தடுக்காதீர்கள், சிறுநீரை இடையிலே நிறுத்தினால் உடல் உபாதைகள் நடக்கும் என்று சிறுநீர் கழித்து முடித்த பிறகு அவரை அழைத்து வந்து, இது தொழுமிடம், இங்கு சிறுநீர் கழிக்க கூடாது என்று அன்பாக எடுத்து கூறினார்கள். நபியிடம் தவறாக.